விடுதலை புலிகள் காலத்தில் ஒரு ரோலர் படகு வந்த வரலாறே இல்லை.
3 கோடி 4 கோடிக்கு மேலே அழி.
கடற்படை வந்து என்ன பார்த்து கொண்டு கரெக்ட் பண்ணலாம் தானே.
இந்திய எல்லைக்குள்ள ஒரு ஈழத்தமிழனை கைது செய்த வரலாறு இல்லை.
எங்களுக்கு வாழ்றதுக்கு உத்தரவாதம் தரணும் முதல்ல மீனவர்களை.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய போது Yalpaanam பண்ணை சுற்று வட்டாரம் ரவுண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறோம். மிகப்பெரிய அளவிலான ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு தயாராகி மக்கள் வந்து வரிசை வரிசையாக போய்கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த இடத்துல ஒன்று குவிந்திருக்கிறார்கள். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தான் இதற்கு காரணம். இந்திய மீனவர்களுடைய அத்துமீறிய வருகை, அதாவது இலங்கை கடற்பரப்பில் வந்து இந்திய மீனவர்கள் வந்து அத்துமீறி வந்து மீன்பிடிகளை மேற்கொள்ளுதல், அதோட இங்கே இருக்கக்கூடிய வளங்களை சூறையாடி கொண்டு போதல், இங்கே இருக்கிறவர்களுடைய அவர்களுடைய அந்த உடைமைகளை சேதப்படுத்துதல் என்று பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக எந்த அரசாங்கம் மாறினாலும் தொடர்ச்சியாக அது வந்து இடம்பெற்றுக் கொண்டே தான் இருக்குது. அதனால் அந்த அத்துமீறிய நடவடிக்கைகளை தடுக்க சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக மிகப்பெரிய அளவில் இங்கே அந்த மீனவ தொழிலாளர்கள் வந்து தங்களுடைய அந்த எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
இந்திய நிலுவ படகால அதிகமாக பாதிப்படைந்திருக்கிறோம். நாங்கள் எந்தவித தொழில் முயற்சியுமே இனிமேல் செய்ய இயலாத கட்டத்தில் நாளாந்தம் திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில லட்சக்கணக்கான தொழில்களை நாளாந்தம் நாங்கள் அழிவுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இந்த திங்கள் புதன் சனி என்ற காலப்பகுதியில ஒவ்வொரு வீடுகளையும் இழவு வீடு மாதிரியே இருக்குது. எங்களுக்கு எங்கட வாழ்வாதாரங்கள் அழிக்கப்படுறதோட கடல் வளமும் அழிக்கப்படுது. நாங்க இதே மாதிரி பல பல ஆர்ப்பாட்டங்களை நிகழ்த்தி இருந்தோம். எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. யாருமே எந்தவித முடிவுகளையும் பெற்று தெரியல. நாங்க எங்களுக்கு மீனவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தான நாங்க இந்த முறை தனியே இந்திய நிலுவ படகு மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக நாங்க ஒரு நோக்கத்தோட வந்து இந்த குரல் கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். தயவு செய்து எல்லை தாண்டி வார இழுவ மடிய இழுவ படகை எங்கட எல்லையில இருந்து அங்கால நீங்க இந்தியாவில செய்யுங்க. ஆனா எங்களை எல்லைக்குட்படுத்தி செய்ய வேண்டாம். லட்சக்கணக்கில் போதுமா நெடுந்தி எடுத்துக்கொண்டா ஒரு 3 கோடி 4 கோடிக்கு மேல ஒரு 2-3 வருஷத்துக்கு அழி. இதே மாதிரி நைனாதீவு, எழுவதீவு, மண்டதீவு, ஏனைய தீவுகள்ல இப்படி மற்றது எல்லா கடலுக்குள்ள பெரிய பெரிய தொழில் செய்யற எல்லாருக்குமே அழிவு. இந்த தொழில் முறையை நீங்க கட்டுப்படுத்தணும். இந்த அரசாங்கத்திட்ட நாங்க பல முறைகளை பல பல வியூகத்தில பல வழிகளில் பல ஆர்ப்பாட்டங்களை செய்த போதிலும் எங்களுக்கு எந்தவித பிரயோசனமும் இல்லை. ஆகவே தீவு பகுதி மக்களாகிய நாங்களும் ஏனைய கடத்தொழிலாளிகளும் நித்தம் நித்தம் பாதிப்படைஞ்சு எங்களோட பிள்ளைகளை எங்களோட இளம் சமுதாயத்தை நாங்கள் இழந்து போய் நிற்கிறோம். எங்களோட இளம் சமுதாயத்துக்கு ஒரு தொழில் முறையை கடத்த இல்லாம இருக்கு. எங்களோட இளம் சமுதாயம் கூலி வேலையை செய்து இடம்பெயர நிலைமையில ஆயிட்டு இந்த இந்திய நிலுவம் மடியால. ஆகவே நாங்க வினயமா கேட்டுக்கொண்டோம் இந்த அரசாங்கத்திட்ட, இந்த இந்திய நிலுவ மடியை நீங்க தடை செய்யுங்க. உண்மையில இந்த நேவி கடற்படை, இலங்கை கடற்படை 2 3 4 5 சொல்லி அடிக்கடி இந்த இந்திய இழுவப்பட பிடிச்சு கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த விதத்தில் அவைகளுக்கு நன்றி சொல்றோம். இதை மேலும் அவைகளுக்கு இன்னும் இழுவ பணிகளை நீங்க பிடிக்கிறதுக்கான முயற்சிகளை கூட்டணும், எல்லையில உங்களோட காவற்படைகளை அதிகரிக்கணும்ன்றதை நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்றோம். ஏன்னு சொன்னா இந்த இந்தியன் மடியால எங்களோட வளம், கடல் வளம் அல்லது எங்களோட வாழ்வாதாரம் அழிகிறது மட்டும் இல்லாம ஏனைய கஞ்சா ஏதும் போத வஸ்துக்கள் எல்லாம் உள்ள வாரத்துக்கும் எங்களோட இனம் அழிகிறதுக்குமான வாய்ப்புகளா இருக்குது. ஆகவே நீங்க இந்திய இழுவ மடியை தடை செய்யறதான் ஒரு நோக்கமாக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுக்கு பலதரப்பட்ட பிரச்சனைகள் எங்க மீனவர்களுக்கு இருந்த போதிலும் இந்த முறை நாங்கள் இந்தியன் இழுவ மடியை மட்டும் நீங்க நிறுத்துங்க என்று கோரி விடைபெறுகிறோம்.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து ஒரு ஆர்ப்பாட்ட ஊர்வல பேரணியாக பார்த்தீங்கன்னா தற்பொழுது சென்று கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது Yalpaanam மத்திய பேருந்து நிலையத்தில் இருக்கக்கூடிய அந்த வீதியால வந்து சென்று யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதுவரை சந்திச்சு அவர்களிடம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய இந்த கோரிக்கைகளை வந்து முன்வைக்க இருக்கிறார்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்கள் அதிகளவாக வருகின்ற காரணத்தால் என்னவோ தெரியவில்லை, இந்த வீதியில பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தப்பட்டு வீதிகள் வந்து வீதி தடை போட்டு வந்து மறைக்கப்பட்டு உள் செல்வதற்கு வந்து அனுமதி கொடுக்கப்படாத நிலை வந்து இந்த இடத்துல இருந்தது. அதோடு பார்த்தீங்கன்னா கலகம் அடக்கக்கூடிய அந்த போலீசாருடைய சீருடை அணிந்தவர்கள், அதோடு பார்த்தீங்கன்னா கண்ணீர் புகை தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த துவக்கை வைத்திருக்கக்கூடிய போலீசாரும் கூட இந்த இடத்துல கடமையில அமர்த்தப்பட்டிருந்தார்கள். அதன் பின்னர் அங்கே போலீசாருடன் அந்த கலந்துரையாடல் இடம்பெற்று அதன் பின்னர் இந்த மீனவ அமைப்புகளைச் சேர்ந்த 5 நபர்கள் உள்ளே சென்று இந்திய துணை தூதர் அதிகாரிகளை சந்திப்பதற்குரிய அனுமதி இந்த இடத்திலே வழங்கப்பட்டிருந்தது. அப்படி வழங்கப்பட்டதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்திலே அந்த மீனவ அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தை மேற்கொண்டு கொண்டிருந்தார்கள். யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்திய துணை தூதரத்துக்கு முன்னாலே பண்ணிக்கிற நாங்கள் அந்த குறித்த 5 நபர்களும் துணை தூதரத்துக்கு உள்ளே அழைத்துச் செல்லப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் தற்பொழுது பார்க்கிறீர்கள். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவர்களுக்கு வந்து சோதனைகளை மேற்கொள்ளப்பட்டு அவர்கள் வந்து உள்ளே அழைத்துச் செல்லப்படுகிறார்கள் அந்த அதிகாரிகளுடன் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கு. இங்கே சோதனை நடத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா காவல்துறையினர், இலங்கையினுடைய காவல்துறையினர் முதல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சோதனைகளை மேற்கொள்வார்கள். அதற்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு அதிகாரி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சோதனைகளை மேற்கொண்டு அதன் பின்னர் தான் பார்த்தீங்கன்னா அவர்கள் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படுகின்ற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்கலாம். இந்திய துணை தூதுவரை சந்தித்து விட்டு வெளியே வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு குழப்பமான நிலை ஏற்பட்டது.
இப்ப இருக்கிற கடப்படை வந்து என்ன பார்த்து கொண்டு கரெக்ட் பண்ணலாம் தானே. அதான் அவர்கள் இருக்கிற எங்களை திருப்பி கேட்கிறார். கரெக்ட். அப்புறம் எங்க அரசாங்கம் தான் பார்த்து சொல்லணும். எங்கடா கடத்தொழில் அமைச்சர் தான் பார்த்து சொல்லணும்.
அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் ஆர்ப்பாட்டமாக அப்படியே பேரணியாக யாழ் மாவட்ட செயலகத்துக்கு சென்று அங்கே தங்களுடைய இந்த கோரிக்கைகளை முன்வைத்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தொடர்பாகவும் இந்த இந்திய அத்துமீறல்களை நிறுத்துமாறும் பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்கு வந்து இதை தெரிவிக்கும் முகமாக யாழ் மாவட்ட செயலாளரிடம் பார்த்தீங்கன்னா தங்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறார்கள். அங்கே அரசாங்க அதிபர் இல்லாத பட்சத்தில் மற்றும் ஒரு பொறுப்பு வாய்ந்த அதிகாரியிடம் அது கையளிக்கப்படுகின்றது.
எல்லை மீறி வர்ற இந்திய நிலவு படகை நிறுத்த போயிட்டு அந்த ஆர்ப்பாட்டம் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இனி முழக்கிறதுக்கு மக்கள் ஒன்றும் இல்லை, திருப்பி கடலுக்கு போறதுக்கு உபகரணங்கள் இல்லை. அப்ப இந்த அரசும் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும். அந்த மீனவர்கள் வாழ்க்கை வந்து கேள்விக்குறியா இருக்கு. இப்ப எங்களுக்கு வாழ்றதுக்கு உத்தரவாதம் தரணும் முதல்ல மீனவர்களை. எங்களை வந்து ஒரு நிர்வாகம் அமைச்சு ஒரு இடத்துல போய் பேசுங்கன்னு சொல்ற போது எங்களை நாங்கள் வெறும் பேசுறதும் வெறும் வேட்டுக்காய் என்ன வேட்டு சுரக்காய் கரைக்கு உதவாது என்பதை போல நாங்களும் வந்து பேசி விட்டு செல்கிறோம். எங்களது மீனவர்கள் எங்களை கையில பார்த்து கொண்டிருக்காங்க, என்ன முடிவோடு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்ப நாங்களும் பதில் சொல்ல முடியாத ஒரு நிலையில தத்தளிச்சு கொண்டிருக்கிறோம். இது ஒரு பாரதூரமான ஒரு குற்றச் செயலான ஒரு நாட்டினுடைய எல்லை மீறுதல் ஒரு பாரிய குற்றம். எங்களது மீனவர்கள் ஒரு பெட்ரோல் இல்லாமல் ஒரு இன்ஜின் ட்ரபிள் ஆகி இந்தியாவுக்குள்ள போனா கூட எல்லை தாண்டி வந்தேன்னு சொல்லி குற்றம் பண்ண சொல்லி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க. இது முற்று முழுதா கண்கூடாவே நாங்க பார்க்கிறோம். ஒரு ஊரே திரண்டு வர்றது போல 1000 1500 படகுகளுக்கு மேல ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வந்தால் இந்த இங்க உள்ள இலங்கையில உள்ள மீனவர்கள், அதாவது வந்து 4 மாவட்டத்தை சேர்ந்த மீனவர்களும் பாரிய அழிவுகளை சந்திச்சு போட்டு இன்னைக்கு வெறுங்கையோட நிற்கிறாங்க. இருந்த நகைகளையும் காணி உறுதியை வச்சு பேங்க்ல லோன் எடுத்து வாங்கி போட்டதுல இருந்து ஒரு வருமானத்தை ஈட்டினா தான் அந்த பேங்க்ல வச்சது சரி நாங்க முன்னேறலாம். இப்ப அது கூட வழி இல்லை. அப்ப நாங்கள் இந்திய அரசுகிட்டே நாங்க தாழ்வா நாங்கள் உங்களின் ஊடாக நாங்கள் தாழ்வா வேண்டிக் கொள்றது என்னன்னு சொன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு மலைக்கு ஒதுங்கி இருந்தா கூட இந்த சின்ன ஒரு லாஜிக் விளங்கும் அவங்களுக்கு. ஒரு எல்லை தாண்டது வந்து பாரிய குற்றம். எங்களுடைய கடல் வளத்தை அழிக்கிற பாதுகாத்து வைத்திருக்கின்ற கடல் வளங்களை அழிப்பது ஒரு பாரிய குற்றம். அப்ப அங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டு அரசு இதுல கவனம் செலுத்தி அந்த மீனவர்களுக்கு போதிய அளவு அறிவு, மீனவ குடும்பங்கள் இன்று ஒரு என்ன சொல்றது போதிய அளவு அறிவு இல்லாமல் இருக்கிறதா என்ற ஒரு கேள்விக்குறியும் இருக்கிறது. அந்த மீனவ குடும்பங்களை ரோட்டில் இழுத்துட்டு நாங்கள் அவர்கள் எல்லை தாண்டி வருவதற்கு ரோட்டுக்கு வந்து வீதிக்கு வந்திருக்கிறார்கள். நாங்கள் எங்களது வாழ்வாதாரம் எங்களுக்கு பாதுகாக்கப்பட வேண்டும், இந்த மீனவ மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக நாங்கள் உங்களிடம் மடிப்பிச்சை கேட்டு வந்திருக்கிறோம்.
என்னடா
அரசாங்க அதிபர் இன்றைக்கு
நிமிஷம் பொறுப்பு தந்தபடியாக நான் இந்த முறையோட பொறுப்பேற்க வேண்டியிருக்கு. இது தொடர்பான அறிவித்தல் அரசாங்க அதிபர் எனக்கு தந்திருக்கிறார். உங்களை பொறுப்பேற்று உரிய சிறப்பான நடவடிக்கை இருக்குது. இந்த இது நீங்கள் அதிமேத ஜனாதிபதிக்கு முறைப்பாடு கேட்டிருக்கீங்க. ஏனையவர்களுக்கான ஒரு இது நீங்கள் நான் நினைக்கிறேன் நீங்கள் நேரடியாக அப்போ நாங்கள் ஜனாதிபதிக்குரிய இது நாங்கள் உரிய முறையில் அரசாங்க அதிபர்கிட்ட அந்த சுதாசு கருத்துக்களோட அனுப்பி வைக்கிற நடவடிக்கை எடுப்போம்.
கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா இந்த வடக்கு பகுதி மீனவர்களுடைய வாழ்வாதாரம் சம்பந்தமான உங்களுக்கு நன்கு அறியும், நன்கு அறிந்திருக்கிறீர்கள். ஆகவே
இந்திய தூரத்தை போய் வந்த நாங்கள் அவை சொன்ன பதில் வந்து கடற்படை வந்து எல்லை தாண்டி வார தடுக்கலாம் தானே.
இது தொடர்பாக நான் அரசாங்க அதிகாரிகளிடம் கருத்து சொல்லிடல.
ஓ எங்கட
ஆனால் உங்களோட உண்மையான எல்லா பிரச்சனைகளும் நாங்கள் அறிய வேண்டாம்.
உங்களை சட்டத்தை நாட்டில் உள்ள சட்டத்தை நீங்க கடுமையாக்கினா அதை நடைமுறைப்படுத்தினாலே இந்த பிரச்சனை வராது.
நாங்கள் கொஞ்சம் பிரதேச செயலாளராக இருந்தாங்க உரிய முறையில் நாங்கள் அதிமேத ஜனாதிபதிக்கு இந்த நம்மளோட வேண்டுகோளை நாங்கள் அனுப்பி வச்சு உங்களுக்கு அதுக்கான கொப்பி பிரதியும் அனுப்பி வைப்போம். அதுதான் இப்போ
ரைட் சார்.
அதனைத் தொடர்ந்து வடமாகாண ஆளுநரிடம் தங்களுடைய அந்த முறைப்பாடுகளை பதிவு செய்தார்கள். வடமாகாண ஆளுநர் அலுவலகத்துக்கு முன்னாலே பார்த்தீங்கன்னா போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்புகள் வந்து அங்கேயும் பலப்படுத்தப்பட்டு குறிப்பிட்ட நபர்கள் மாத்திரமே உள்ளே செல்வதற்கு அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள்.
வணக்கம், என்னுடைய பேர் ஜோகதாசன் ஜூட் நிமலன். சர்வதேச மனித உரிமை பேரவையுடைய இலங்கை கிளை தலைவராக தேசிய வாரியாக சமூக பணி செய்து கொண்டிருக்கிறேன். இருக்கிறது கொக்குழாய். என்னுடைய அம்மா கொக்குழாய் மீன்பிடி சங்கத்தில் உறுப்பினராக இருக்கிறார். முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய மீன்பிடி பிரச்சனையை மிக சுருக்கமாக சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு போர் நடந்து 30 ஆண்டு முடிஞ்சுது. இன்றைக்கு போரால் பாதிக்கப்பட்ட அடிப்படையில் முல்லைத்தீவு மாவட்டம் தான் அதிக பாதிப்பை சந்திச்சிருக்குது. இந்த வரவு செலவு திட்டத்திலேயும் வந்து இந்த அரசாங்கம் முல்லைத்தீவுக்கு கொஞ்சம் நிதியை தான் ஒதுக்கி இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் விடுதலை புலிகள் காலத்தில் ஒரு ரோலர் படகு வந்த வரலாறே இல்லை. அது இயக்க கட்டுப்பாடு இல்லை. வடக்கு கிழக்கு பகுதியில் எந்த இடத்துலையுமே ஒரு ரோலர் வந்த செய்தி எந்த பேப்பர்லேயோ டிவிலேயோ பார்த்த வரலாறு இல்லை. போராட்டம் முடிஞ்ச அப்புறம் தான் இந்த ரோலர் பிரச்சனை வடபகுதிக்கு வந்து கொண்டிருக்குது. ஆனால் நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம் என்னென்னு சொன்னால், இயக்க காலத்தில் எங்களுடைய தலைவருடைய காலத்தில் ஒரு ரால் சீசன் வந்துட்டேன்னு சொன்னால் 4 மாதம் ரால் சீசன் செய்யலாம். இன்றைக்கு 2025 முள்ளத்தில் ரால் சீசன் ஒரு கிழமை கூட நடக்கல. ரோலர் பிரச்சனை கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் 4 பாகம் 8 பாகத்தில் ரோலர் படகு தெரியுது. எங்கேயாவது இலங்கை வரலாற்றில் ஒரு ஈழத்தமிழன் இந்திய எல்லை தாண்டி போய் மீன் பிடிச்சு இந்திய எல்லைக்குள்ள ஒரு ஈழத்தமிழனை கைது செய்த வரலாறு இல்லை. அப்ப நீங்கள் என்ன அடிப்படையில் ஈழத்தமிழருடைய கடல் பரப்புக்கு வந்து மீன் பிடிக்கிறதில் வந்து நீங்கள் உரிமை உரிமை கொண்டிருக்கிறீர்கள். தொப்புள் கொடி உறவு தான் அது. உறவு வந்துட்டு போங்க, அது பிரச்சனை இல்லை. நாங்கள் உங்களோட இல்லை தாண்டி உங்களோட இடத்துக்கு வந்து நாங்கள் மீன் பிடிக்கல. நீங்கள் வந்து அழிக்கிறால ஒரு வருஷம் செய்ய வேண்டிய தொழிலை இன்றைக்கு ஒரு கிழமையோடய நாங்கள் முடித்து 6000 மீனவ குடும்பங்கள் முள்ளத்தில் இருக்குது. அதில் ஒழுங்கான போட் இன்ஜின் இல்லை, வீடு இல்லை, நிறைய பிரச்சனைகளுக்கு மத்தியில் அதுகளுடைய போராடி கொண்டிருக்குது தங்களோட வாழ்வாதாரத்துக்காக. இலங்கை அரசாங்கத்திட்ட நாங்கள் கேட்குற விஷயம் என்னென்னு சொன்னால், இன்றைக்கு யாழ்ப்பாண துணை எம்பசி சொல்லுது ஸ்ரீலங்கா கடற்படை தான் அதை பார்க்கணுமாண்டு. சந்திரசேகரம் ஐயா கடத்தொழில் அமைச்சராக அவர்கிட்ட சொல்கிறோம், புதிய அரசியலமைப்பு கொண்டு வர பொறியியல் உறவு உறவாக இருக்கட்டும். இப்போ பாகிஸ்தான் பாருங்க, எதிரி நாடாக இருந்தாலும் சுட்டு பிடிக்க மாட்டான், பிடிச்சி 5 வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டு போட் இன்ஜின் அரசோடமையாக்கிட்டு தான் விடுறான். அதே மாதிரி எல்லை தாண்டி வந்தால் அரசியல் ஜாப்பை உருவாக்கிட்டு சொல்லுங்க, எல்லை தாண்டி வந்தால் போட்டு அரசு போட் இன்ஜினை அரசுடைமையாக்குங்கோ, 5 வருஷம் சிறை தண்டனை செய்துட்டு இப்போ பேருந்து நீங்கள் 10 பேரை பிடிப்பியல் மூடி விடட்டாமன்றதுக்காக உடனே நீதிமன்றத்தில் கேஸ் இருக்கும் டக்குண்டு அது ஒன்றுமே இருக்கக்கூடாது. எல்லை தாண்டி வந்தால் புல புலதான், சட்டம் எல்லாருக்கும் சமன். தொழிலுக்காக வந்து பிடிச்சி கோர்ட்ஸில் போட்டுட்டு சொன்னால் 5 வருஷமும் அவர் தண்டனை அனுப்பிச்சு தான் அவர் அனுப்பணும். அரசு உடைமையாக்குங்க. அதே மாதிரி எங்களோட தமிழர்கள் அங்கால வந்து எல்லாம் தாண்டினாலும் நீங்கள் அரசு உடைமையாக்குங்க, தண்டனையும் கொடுத்துட்டு கொடுங்க. இது சரியாக நடைமுறைப்படுத்தோம்டா இந்த பிரச்சனை வராது. இயக்க காலத்தில் ஒரு ரோலர் புடவுமே எங்களோட பகுதிக்கு வந்த வரலாறு இல்லை. அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். உறவு உறவாக இருக்கட்டும், உறவு ரீதியாக வாங்கோ, தொழில் நிமித்தமாக எங்கட எல்லையை தாண்டி வராதேங்கோ. உங்களுக்கு அந்த கண்ணி அந்த அந்த இதோட நீங்கள் நிறுத்தி கொண்டீங்கன்னா எங்களோட உறவு வளரும். நன்றி.